ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. நவக்கிரகங்கள் நற்பாதங்களை தொட்டு காலபுருஷனுக்கு ஒம்பது பத்துக்குரிய குரு பகவானும் சனி பகவானும் ரிஷப லக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ரிதபம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி சனி பகவானின் சூட்சம ரகசியம் பெற்ற ராசி. இந்த ராசிக்கு காலபுருஷனுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். முலத்துறை வெற்றில் பத்தாம் வட்டி சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்படிப்பட்ட சூட்சம ரகசியம் பெற்ற நாடாளி யோகம் பெற்ற இந்த ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் உதித்தவர்களுக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெற வேண்டும், அல்லது கேந்திர பலம் பெற வேண்டும், அல்லது இவர் திக்கு பலம் பெற வேண்டும். இப்படி பெற்றால் இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஜனக நாடாளி யோகம் பெறுவார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்கண ஜாதகார லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் அமைந்து அந்த சிம்ம ராசியில் சூரிய பகவான் மூலத்துறையினுடைய ஆட்சி பலபத்திர அமாவாசை யோகத்தில் அமைந்து, பொதுவாகவே லக்னாதிபதி இருக்கும் வீட்டின் அதிபர் ஆட்சியாகவோ உச்சமாக இருந்தால் அந்த ஜாதகர் மாவட்ட அளவில் மாநில அளவில் புகழ் பெறக்கூடியவராக இருப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர லக்னாதிபதி இந்த சுக்கிரனை உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் சூரிய பகவான் ஆட்சி பலத்திரான சருத்த கேந்திரமான நான்கில் உட்கார்ந்து கொண்டு நாடாளும் சிரச்சத்து யோகமும் பாராளும் புகழ்வேந்தர் மன்னவர் யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். அப்படிப்பட்ட அந்த சூரிய பகவானுக்கு இரண்டாம் வீட்டில் லக்னாதிபதிக்கு இரண்டாம் வீட்டில் ரிஷப லக்னத்துக்கு இரண்டுக்கும் ஐந்து கூடிய புதன் பகவான் அஸ்தம் இரண்டாம் சரணில் புஷ்கர நவாம்சம் பெற்று அதை உச்சம் பெற்று, அதாவது பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபமனையை பார்ப்பது அதீத தனயோகமாம், சூப்பர் பவர்ஃபுல் தனயோகமாம். அதே லக்னாதிபதிக்கு பன்னிரெண்டாம் வீட்டு பிரயஸ்தானத்தில் புனர்பூசம் நான்காம் சாரத்தில் இந்த ரிஷபலக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கடகராசியில் உட்கார்ந்து புஷ்கர நவாம்சம் பெற்று லக்னாதிபதிக்கு இரண்டாம் வீட்டிலும் லக்னாதிபதிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலும் தனாதிபதியும் யோகாதிபதியும் ராஜ யோகாதிபதியும் அமைவது சிறப்பான ராஜயோகம் ஆகும். இப்படிப்பட்டவர் இந்த ஐந்துக்குரிய புதன் பகவானை தன்னுடைய மூன்றாவது விசேஷ தனப்பார்வையாக இந்த சனி பகவான் பார்க்கும் பொழுது இந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் வழி ஆதாயஸ்தானம், குல குலதெய்வத்தின் அருள்ஸ்தானம் அருள் பெறுகிறது, பொருள் பெறுகிறது. இவர்கள் புகழும் செல்வாக்கும் பெற்ற மன்னவனாக நாடாளும் வேந்தராக இப்பூமியில் வலம் பெறுவார்கள். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஒம்பது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானே காலபுருஷனுக்கு பத்தாவது வீட்டை கடகராசியிலிருந்து ஏழாவது பார்வையாக மகர ராசியை பார்ப்பது விசேஷத்தன யோகம். மேஷத்தில் உட்கார்ந்த குரு ஒன்பதாவது விசேஷ பார்வை காலபுருஷனுக்கு ஒன்பது என்று சொல்லக்கூடிய தனுர்மனையை பார்ப்பது விசேஷ யோகம். பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்குரியவர்கள் தந்தன் தன் வீட்டை பார்ப்பது தனாதிபதி யோகமாகும், நாடாளு யோகமாகும். அந்த வகையில் கடகச்சனிக்கு பத்தாம் வீட்டில், அதாவது பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செலுவதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த மகர ராசியை பார்க்கக்கூடிய மகரத்திலிருந்து நண்டு ராசியர் கடராசி உள்ள பானுமைந்தன் உட்கார்ந்து இந்த சந்திர பகவான் செழுமதி கேந்திரம் என்று சொல்லக்கூடிய சருத்தக சிம்மத்தில் அமைந்து இப்படிப்பட்ட ஜாதக மத்திய வயதுக்கு பிறகு நல்ல ஒரு ராஜயோகமான திசை. அதாவது இந்த ஜாதகத்தில் விருச்சிகத்தில் ராகு அதி உச்சம் பெற்று புஷ்கரண வாம்சம் ரிஷபலக்கணத்துக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கு குரு பகவான் சாரம் விசாகம் சாரம் பெற்று இந்த ராகு திசை நடந்தால் இந்த ராகு திசை இந்த ஜாதகர்கள் அபரிமிதமான பணவரவு பொருள் வரவு தனவரவு கிடைத்து நாடாளு மன்னராக பேர்புகழ் போற்று வேந்தராக வலம் வருவார் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் இந்த லக்னாதிபதி ரஜலப கணக்காரர்கள் திடீரென்று மத்திய வயதுக்கு பிறகு யாரும் எதிர்பாராத பண வரவுகளையும் யாரும் எதிர்பாராத தன யோகங்களையும் யாரும் எதிர்பாராத பதவியோகங்களையும் அடைவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் இந்த லக்கணத்துக்கு ஐந்துக்குரிய பூர்வ புண்ணியாதி உச்சம் பெற்றுப்பது அதீத ராஜயோகமாகும். இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதும் பத்துக்கும் தன் தந்து விட்டு பார்ப்பது மிகவும் ராஜயோகம். இப்படிப்பட்ட பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்ப்பது சில ஜாதகங்கள் மட்டுமே இப்படிப்பட்ட யோக அமைப்பை பெற முடியும். அந்த வகையில் இந்த ராகு என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு ஏழில் உட்கார்ந்து கொண்டு பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாய் இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த கே ஏழு என்ற என்ற பெரும் தளத்தில் ராகவ திக் பலம் பெற்று விருச்சிகத்தில் அமைந்து புஷ்கரண வம்சம் பெற்று ராகு நடக்கும் பொழுது பாதாளத்துள்ள திறவுகோள்களையும் மிகப்பெரிய ஐஸ்வர்ய தன சம்பன்னராகக்கூடிய பல நூறு கோடிகளுக்கு அந்த ஜாதகர் ராஜயோகத்தை தரக்கூடிய மிகப்பெரும் தனயோகம் பெற்றவராகவும் பல நாடுகளுக்கு அதிபதியாக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த ராகு திசை தந்து இந்த ஜாதகரை மிகப்பெரிய தனவானமாக ஆக்குவது நிதர்சனமான ராஜாதி ராஜயோகத்தை பெறுவது நிதர்சனமான உண்மை என்பது இந்த நேரத்தில் குறிப்பிடுகிறேன். ஓம் சரவண பவ.